கர்த்தர் நல்லவர். இஸ்ரவேலின் ஜெயபலமான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்திலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வதற்காக தேவன் எனக்கு கொடுத்த பெரிதான கிருபைகளுக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நேரலை வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நோக்கத்தோடு இருக்கிறீர்களோ, என்ன காரியத்துக்காக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியத்தையெல்லாம் தேவன் உங்களுக்கு கைகூடி வர பண்ணுவார். இந்த நேரத்திலும் கூட நம்முடைய செய்திக்காக போவதற்காக எடுக்கப்பட்ட வார்த்தை உன்னத பாட்டு நாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். உன்னத பாட்டு நாலு பனிரெண்டு. என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய். என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு தோட்டக்காரர் ஒரு தோட்டத்தை வேலியடைத்து அதை மிகவும் பத்திரமாய் பாதுகாக்க வேண்டும் என்று அந்த தோட்டத்தை சுற்றி அவர் அடைத்து வைக்கிறார் என்றால் அவர் அந்த தோட்டத்தை நேசிக்கிறார் என்று அர்த்தம். ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, அந்த தோட்டம் மிகுதியான பலன்களை தரப்போகிறது அப்படி என்று அர்த்தம். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டம். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அடைப்பாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மேலான நிலைக்கே வர முடியலை. நான் அடைக்கப்பட்ட ஸ்தானத்தில் இருக்கிறேன். எங்கே போனாலும் எனக்கு ஒரு அடைப்பு வருகிறது. ஊழியமாக இருந்தால் அங்கே ஒரு அடைப்பு, தொழிலாக இருந்தால் அங்கே ஒரு அடைப்பு. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு இம்மி கூட என்னால் மேலே வர முடியலை, எல்லாமே அடைக்கப்பட்ட சூழலில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கர்த்தர் உங்களை மிகுதியான பலனை கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றப் போகிறார் என்று அர்த்தம். சரி, இந்த மாதிரியான காரியங்கள் வேதத்தில் சில எத்தனை இடங்கள்லாம் அப்படி நடந்திருக்கிறது. அடைக்கப்பட்டாலே அங்கே ஒரு பெரிய விசாலம், அடைக்கப்பட்டாலே அங்கே ஒரு பெரிய ஆசீர்வாதம். எந்தெந்த பகுதிகளெல்லாம் அடைக்கப்பட்டதோ அந்த இடங்களெல்லாம் வீறு கொண்டு எழுந்த இடமாக மாறியிருக்கிறது வேதாகமத்தில். அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல இருக்கிற, மறைவு கட்டப்பட்ட நீரூற்றை போல இருக்கிற, முத்திரிக்கப்பட்ட கிணறை போல இருக்கிற, கவலைப்படாத, நான் உன்னை பலுகி பெருக பண்ணுவேன், உன் அடைப்புகளையெல்லாம் நான் சரி செய்வேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே வேதத்துல எங்கெல்லாம் அடைப்பு வந்தது, அப்போ அந்த அடைக்கப்பட்ட சூழல்ல அவங்களுக்கு எப்படிப்பட்ட விசாலம் வந்தது அப்படிங்கிறத குறித்து ஒரு இரண்டு மூன்று காரியங்களை மாத்திரம் நான் உங்கள் மத்தியிலே சொல்லிவிட்டு நான் உங்களுக்காக செபிக்க விரும்புகிறேன். யாத்ராகம புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரம் இருபது இருபத்தொன்னு எடுத்து வாசிங்க. யாத்ராகமம் பதிமூணு இருபது இருபத்தொன்னு. அவர்கள் சுக்கோத்திலிருந்து பிரயாணப்பட்டு வனாந்தரத்தின் ஓரமாய் ஏத்தாமிலே பாளையம் இறங்கினார்கள். அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அல்லேலூயா. இங்கே அவர்கள் சுக்கோத்திலிருந்து பிரயாணப்பட்டு வனாந்தரத்தின் ஓரமாய் ஏத்தாமிலே பாளையம் இறங்கினார்கள். இங்கே இஸ்ரவேலருடைய சூழல் எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் சீனாய் சீனாய் மலை இருக்கு, ரெண்டு சைடு சீனாய் மலை இருக்கு, இன்னொரு பக்கம் சிவந்த சமுத்திரம் இருக்கு, மூன்று பக்கம் அடைக்கப்பட்ட சூழல் இருக்கு. ஒரு பக்கம் சிவந்த சமுத்திரம், ரெண்டு பக்கம் சீன சீனாய் மலை இருக்கு. திரும்பி போனா பார்வோனுடைய சேனை. இப்படி நான்கு திசையும் அடைக்கப்பட்ட சூழல், நான்கு திசையும் அடைக்கப்பட்டிருக்கிற ரெண்டு ரெண்டு பக்கமும் சீனாய் மலை அவர்களை அடைத்திருக்கிறது, ஒரு பக்கம் சிவந்த சமுத்திரம் அவர்களை அடைத்திருக்கிறது. திரும்பி போகலான்னு பார்த்தா பார்வோன் சேனை அவர்களை நெருக்கி கொண்டிருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவர்கள் சுக்கோத்திலிருந்து பிரயாணப்பட்டு வனாந்தரத்தின் ஓரமாய் ஏத்தாமிலே பாளையம் இறங்கினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏத்தாம் அப்படின்னா அடைப்பட்ட ஸ்தலம், அடைக்கப்பட்ட ஸ்தலம். இப்போ இஸ்ரவேலுடைய நிலை எப்படி இருக்கு? அடைக்கப்பட்ட நிலையில வந்து நிற்கிறாங்க. எல்லா பக்கமும் அடைக்கப்பட்டிருக்கு, எல்லா பகுதியிலும் அவர்களுக்கு அடைக்கப்பட்ட சூழல்ல நிற்கிறாங்க. அப்போ நான்கு திசையும் அடைக்கப்பட்டாலும் இவர்கள் வானத்தின் திசையை அண்ணாந்து பார்த்தார்கள். நான்கு திசை அடைக்கப்பட்டால் என்ன? நான் வானத்தின் திசையை நோக்கி பார்ப்பேன், சர்வ வல்லமையுள்ள தேவனை நோக்கி பார்ப்பேன், அவர் எனக்கு வழியை உண்டு பண்ணுவார், அவர் என் வழியை செவ்வையாக்குவார் அப்படின்னு மோசே வானத்தின் திசையை அண்ணாந்து பார்த்தார், வானத்தின் திசையை நோக்கி பார்த்தார். அப்பந்தான் அடைக்கப்பட்ட சூழல்ல, ஏத்தாம் என்கிற அடைக்கப்பட்ட சூழல்ல ஏத்தாம் அப்படின்னால அடைபட்ட ஸ்தலம், அடைக்கப்பட்ட ஸ்தலம். அந்த அடைபட்ட ஸ்தலத்துல வந்து நிற்கும் பொழுதுதான் இஸ்ரவேலர்களுக்கு கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை பிரித்து அவர்களை வழிநடத்தினார். அது ஒரு பக்கம். இந்த அடைப்பட்ட சூழல்ல தான் அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அல்லேலூயா. அடைபட்ட சூழல்ல தான் இஸ்ரவேலர்களுக்கு மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் முதலாவது கொடுக்கப்பட்டது. மோசே வானத்தின் திசையை அண்ணாந்து பார்த்தார். நான்கு திசைகளும் அடைக்கப்பட்டு கிடக்கிறது. கர்த்தாவே, நான் இப்பொழுது வானத்தின் திசையை பார்க்கிறேன், நீங்க எனக்கு ஒரு கிருபை செய்ய வேண்டும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. எல்லா பகுதிகளும் அடைக்கப்பட்டு இருக்கிறது, நான் வானத்தின் திசையை இப்போ பார்க்க போகிறேன் அப்படின்னு வானத்தின் திசையை பார்த்த பொழுதுதான் அவர்களுக்கு மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் கொடுக்கப்பட்டது. சரி, இந்த மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் எந்தெந்த சூழலெல்லாம் எந்தெந்த நிலையெல்லாம் அவங்கள விட்டு விலகாமல் இருந்தது? இஸ்ரவேலர்கள் அநேக தவறுகள் செய்தாங்க, அநேக இருமாப்படைந்தார்கள், அநேகர் தேவனை பரீட்சை பார்த்தார்கள். பார்த்தீங்கன்னா ரெவித்தீம் அப்படிங்கிற இடத்துக்கு வரும் பொழுது அவர்கள் தண்ணீர் இல்லை, கர்த்தரை பரீட்சை பார்க்குறாங்க. அப்பங்கூட ரெவித்தீமில் கூட அந்த மேகஸ்தம்பம் அவங்களை விட்டு விலகலை. மாறா கசப்பு, மாறாவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினார் தேவன். அந்த மாறாக்கு வரும் பொழுது கூட அவர்கள் முறுமுறுத்தார்கள். அப்பொழுது கூட கர்த்தருடைய மேகஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பம் அவர்களை விட்டு விலகி போகலை. என்னப்பா இவங்க முறுமுறுக்கிறாங்க அப்படின்னு அவர் விலகி போகலை. இறைச்சி இறைச்சி வேணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலர்கள் முறுமுறுக்கிறாங்க. அந்த நேரத்தில் கூட மேகஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பம் அவர்களை விட்டு விலகி போகலை. நாதாபும் அபியமும் அந்நிய அக்கினியை கொண்டு வந்து தேவ சமூகத்திலே கொட்டினார்கள். அப்பொழுது கூட மேகஸ்தம்பம் அவர்களை விட்டு விலகலை. அப்போ மேகஸ்தம்பம் அவர்களை விட்டு எப்பந்தான் விலகுச்சு? மேகஸ்தம்பம் அவர்களை விட்டு எப்போ விலகுச்சுன்னா அவர்களை கானானுக்குள்ளே கொண்டு வந்து விடுகிற வரைக்கும் மேகஸ்தம்பம் அவர்களை விட்டு விலகலை. அல்லேலூயா. நம்முடைய தேவன் கரம் பிடித்தவர், நம்மை கையை பிடித்து கொண்டு போகிற தெய்வம் ஒரு நாளும் நம்மை இடையிலேயே விட்டுட்டு போகிறவர் அல்ல. நம்மளை எங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ, நாம் எங்கே போய் சேர வேண்டிய இடமோ அந்த இடத்துல நம்மை கொண்டு போய் விடுகிற வரைக்கும் அவருடைய பாதுகாக்கும் கரம் நம்மை விட்டு ஒரு நாளும் விலகி போகாது. இப்போ இஸ்ரவேலர்களுக்கு நான்கு திசைகளும் அடைக்கப்பட்டு இருக்கிறது.
வானத்தின் திசையை அண்ணாந்து பார்த்தார்கள். தேவன் அவர்களுக்கு மேக ஸ்தம்பத்தையும் அக்கினி ஸ்தம்பத்தையும் கொடுத்து சிவந்த சமுத்திரத்தை இரண்டாய் பிரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா எபிரேய நூல் சுருள்களில் போடப்பட்டிருக்கிறது, அவர் சிவந்த சமுத்திரத்தை கூறு போட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவந்த சமுத்திரத்தை கூறு போட்டாராம். பனிரெண்டு கோத்திரங்களும் நடந்து போவதாக கர்த்தர் பனிரெண்டு கூறுகளாக போட்டார் என்று சொல்லப்ப. அப்போ நமக்காக கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை கூட கூறு போட முடியும். அல்லேலூயா. அப்போ எந்த திசை அடைக்கப்பட்ட, உங்களுடைய தொழிலாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், உங்களுடைய பொருளாதார நிலையாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக நீங்கள் யார்கிட்டயாச்சும் நீங்கள் உதவி கேட்டிருக்கலாம். அப் அப்படிப்பட்ட சூழலில் கூட உங்களுக்கு அடைக்கப்பட்டிருக்கலாம். ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. ஏன்னா அடைக்கப்பட்டாலே அங்கே ஒரு மாபெரும் விசாலத்தை தேவன் உண்டு பண்ண போகிறார் என்று அர்த்தம். அல்லேலூயா. வேதத்தில் அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான சூழல் நடந்திருக்கிறது, இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அநேகர் இதை ருசி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இரண்டாவது அடைபட்ட ஸ்தலத்தை பா பார்த்தீங்கன்னா யோசுவா ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துக்குள்ள வந்தீங்கன்னா, எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. இப்போ எரிகோ பட்டணம் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக, யோசுவா ஆறு ஒண்ணுல பார்த்தீங்கன்னா, எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இங்கே ஒரு பெரிய அடைப்பு, எரிகோ பட்டணம் அடைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்குள்ள அவங்க எப்படி உள்ள போக? அப்போ ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி மன்றாடுறாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு எரிகோ கோட்டையை தேவன் தகர்த்தெறிந்தார். அல்லேலூயா. அப்போ எரிகோ அவர்களுக்கு அடைக்கப்பட்ட பொழுது எரிகோ கோட்டை அவர்களை அடைத்திருக்கிறது. உள்ளே ஒருவரும் போக முடியலை, வெளியவும் யாரும் வர முடியலை. இப்படிப்பட்ட சூழல்ல எரிகோ அவர்களை அடைத்து அடைக்க அடைத்திருக்கிறது. அந்த சூழல்ல கர்த்தர் அவர்கள் அவர்களுக்கு உள்ளே நுழையும்படி எரிகோ கோட்டையை மேலே தகர்த்தார் என்றல்ல, கீழிருந்து மேலே வரைக்கும் முழுவதுமாய் தேவன் சாய்த்தார், நொறுங்கினது. அல்லேலூயா. அப்போ அவர்கள் அந்த கோட்டை விழுந்து கிடந்த கோட்டைக்கு மேலே ஏறி எரிகோவை அவர்கள் பிடித்தார்கள் என்று நம்ம பார்க்குறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அடைப்பு, ஒரு அடைபட்ட அடைபட்ட சூழல் இருக்குது அப்படின்னா ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. அடைக்கப்பட்டாலே அங்கே ஒரு மாபெரும் விசாலத்தை தேவன் உண்டு பண்ண போகிறார் என்று அர்த்தம். அல்லேலூயா. மூன்றாவதாக ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவர் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை. அல்லேலூயா. அன்னாள் அப்படின்னா கிருபை பெற்றவள். அன்னாள் அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படி கிருபை பெற்றவள். பெனின்னாள் அப்படின்னா விலையேற பெற்ற கல். இப்போ அன்னாள் கிருபை பெற்றவள். கிருபை பெற்றவளுக்கு ஒரு குழந்தை இல்லை, அவளுடைய கற்பம் அடைக்கப்பட்டு இருக்கிறது. கர்த்தரால் கிருபை பெற்ற ஒரு பெண்ணுக்கு அவளுடைய கற்பம் அடைக்கப்பட்டிருக்கிறது. அவளுடைய கற்பம் அடைக்கப்பட்டதுனால அவள் பட்ட பாடு, அவள் அடைந்த துக்கம். அந்த ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் மூணு நாள் படிச்சீங்கன்னா, அந்த மனுஷன் சீலோவிலே சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள்ளவும் அவருக்கு பலியிடவும் வருஷந்தோறும் தன் ஊரிலிருந்து போய் வருவான். அங்கே கர்த்தரின் ஆசாரியனான ஏலியின் இரண்டு குமாரராகிய ஓப்னியும் பினேகாசும் இருந்தார்கள். அங்கே எல்கானா பலியிடும் நாளிலே அவன் தன் மனைவியாகிய பெனின்னாளுக்கும் அவருடைய எல்லா குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான். இவர்கள் எல்லாருடைய பங்கை பார்க்கிலும் அன்னாளுக்கோ அதிகமான பங்கை கொடுப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்போ இங்கே அன்னாளுடைய கற்பம் அடைக்கப்பட்டு இருக்கிறது. அன்னாளுடைய கற்பத்தில் ஒரு பெரிய அடைப்பு உண்டாயிருக்கிறது. அதனால் அவள் அடைந்த துக்கம், அதனால் அவள் அடைந்த பாடு மிகவும் பெருசு. ஆனால் பாருங்க, அடைக்கப்பட்ட இடத்துல தான் ஒரு பெரிய விசாலமே உண்டாகும். அடைக்கப்பட்ட இடத்துல தான் ஒரு பெரிய பெரிய உயர்வே உண்டாகும். அங்கே பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்க அவங்க ஏத்தாமல வரும்பொழுது அங்கே அடைக்கப்பட்ட சூழல் இருந்தது. அங்கே தேவன் அவர்களுக்கு அக்கினி ஸ்தம்பத்தையும் மேக ஸ்தம்பத்தையும் கொடுத்தார். சிவந்த சமுத்திரத்தை கூறு போட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏத்தாமனா அடைபட்ட ஸ்தலம். அடைக்கப்பட்ட இடத்துல அவர்களுக்கு ஒரு பெரிய விசாலத்தை தேவன் தந்தார். அப்போ தேவன் ஒரு தோட்டத்தை பண்படுத்துகிறார், ஒரு தோட்டத்தை அடைக்கிறார் அப்படின்னா அது பெரிய விளைச்சலை கொடுக்க போகிறது என்று அர்த்தம். அல்லேலூயா. அது ஒரு பெரிய விளைச்சலை கொடுக்க போகிறது என்று அர்த்தம். இப்போ பாருங்க, அன்னாளை சிநேகித்தபடியால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். கர்த்தரோ அவள் கற்பத்தை அடைத்திருந்தார். கர்த்தர் தான் அவளுடைய கற்பத்தை அடைத்திருக்கிறார். கர்த்தர் அவள் கற்பத்தை அடைத்திருந்தபடியால் அவளுக்கு அவள் துக்க துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாளாம். அந்த விசனத்தெல்லாம் அவள் பெருசாக நினைக்கல. ஆனால் அவளுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தது, அடைக்கப்பட்டு இருக்கிறது, நான் தேவ சமூகத்துக்கு போக போகிறேன், கர்த்தர் சமூகத்தில் நான் முறையிட போகிறேன், என் கண்ணீரை நான் ஊற்ற போகிறேன், கர்த்தர் என் கற்பத்தை திறப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவளுக்கு இருந்துச்சு. நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், பைபிளில் சாமுவேல் தீர்க்கதரிசியை போல ஒரு பெரிய ஆள் வேதத்தில் யாரையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் ஒரு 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 ஆசாரியன், ஆசாரியனாகவும் இருந்தான். லேவி கோத்திரத்தில் பிறந்தவன், ஒரு ஆசாரியன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவன் அங்கங்கே ஊழியங்களை நிறுவினான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழியங்களை அங்கங்கே நிறுவினான். ரெண்டாவது ஊழியர்களை ஏற்படுத்தினான், ஆசாரியர்களை ஏற்படுத்தினான். இன்னைக்கு இருக்கிற பைபிள் காலேஜ் மாதிரி அங்கங்கே தான் முதல் பெயர் சபா வரைக்கும் அவன் ஆசாரியர்களை நியமித்து ஒரு பெரிய கா பெரிய பெரிய காலேஜ் போலவே அன்றைய நாட்கள் அவன் செய்திருக்கிறான். சாமுவேல் தீர்க்கதரிசி முதலாவது அவன் ஒரு லேவி கோத்திரம், ஆசாரிய பணியும் அவனுக்கு தெரியும். ரெண்டாவது அவன் ஆசாரியர்களை நிறுவினான். மூணாவது பார்த்தீங்கன்னா அவன் பலியிட பலியிடவும் தெரியும் அவனுக்கு, கர்த்தருடைய சமூகத்தில் பலியிட தெரியும். நாலாவது ராஜாக்களை ஏற்படுத்துகிற ஸ்தானத்தில் வந்தான். ராஜாக்களை ஏற்படுத்து ராஜாக்களை அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் அவன் இருந்தான். பெனினாளுக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தார்கள். யாராகிலும் பேர் சொல்லுகிற மாதிரி இருந்தார்களா அப்படி என்று பார்த்தா இல்லை. இங்க ஏலி தாத்தாவுக்கு ஓப்பனியும் பிணையகாசும் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவங்களாச்சும் பெரிய பிரதிபலிக்கக்கூடிய நிலையில இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. அடைக்கப்பட்ட கற்பத்திலிருந்து வந்த ஒரு மனுஷன் அசைக்கக்கூடியவனாய் மாறினான். ஐந்து பெரும் பொறுப்புகளை நிறுவியவன் அவன். சாமுவேல் தீர்க்கதரிசி ஐந்து பொறுப்புகளை உடையவராக அவர் இருந்தார். ஒரு ஆசாரியன், பலியிடக்கூடிய பலி பலிகளை செலுத்தக்கூடியவர், ஆசாரிய வேலையை செய்தவர், தேவாலயத்தின் பணிகளை செய்தவர், ராஜாக்களை அபிஷேகம் பண்ணக்கூடியவர், ஆசாரியர்கள் நியமித்திருந்தார். பல பொறுப்பு, ஒரு ஒரு நியாயாதிபதி அவர். ஒத்னியேல் தொடங்கி சாமுவேல் தீர்க்கதரிசி அவருடைய பிள்ளைகள் இரண்டு பேர்கள் வரைக்கும் நியாயாதிபதிகள் காலம்தான். அந்த நியாயாதிபதிகள் காலத்தில் கூட அவர் ஒரு நியாயாதிபதியாக இருந்தார். அப்போ எங்க அடைக்கப்பட்ட ஸ்தலத்தில் இருந்து வந்த, அடைக்கப்பட்ட கற்பத்திலிருந்து வந்த ஒரு மனுஷன்தான் பிரசித்தி பெற்ற மனுஷனாய் இருந்தார். அதனால தான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஒரு அடைப்பு இருக்கா? ஏதோ ஒரு தொழிலில் ஒரு அடைப்பு, ஊழியத்தில் ஒரு அடைப்பு, உங்க பொருளாதாரத்தில் ஒரு அடைப்பு, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அடைப்பு, ஏன் கற்பத்திலேயே ஒரு அடைப்பு இருக்கு. குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்களா? கற்பத்தில் ஒரு அடைப்பா? கவலைப்படாதீங்க. உங்க கற்பத்திலிருந்து வெளிப்படுகிற பிள்ளை அசாதாரணமானவனாயிருப்பான், தேசத்தை அசைக்கக்கூடியவனாயிருப்பான். அடைக்கப்பட்ட கற்பத்திலிருந்து வருகிற பிள்ளை தேசத்தை அசைக்கிறவனாய் மாறுவான். நீங்க பார்த்தீங்கன்னா யோவான் யோவானை பார்த்துக்கோங்க. புதிய ஏற்பாட்டில் யோவான் யோவானை பாருங்க. அவனும் அவனுடைய தாய் அடைக்கப்பட்ட கற்பம் தான். அநேக நாட்கள் குழந்தை இல்லாமல் தான் இருந்தாங்க. ஆனால் பாருங்க, அவன் எழு அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ அடைக்கப்பட்ட கற்பத்திலிருந்து வந்த பிள்ளைகள் இந்த உலகத்தை அசைக்கிறவர்களாய் மாறுவார். அதனால ஒரு நாளும் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை அடைக்கப்பட்டு இருக்கிறதே, என்னுடைய தொழிலில் ஒரு அடைப்பு இருக்கிறதே, என்னுடைய பிள்ளைகளுடைய காரியங்களில் ஒரு பெரிய அடைப்பு இருக்கிறதே, என்னுடைய மனைவியுடைய கற்பத்தில் ஒரு அடைப்பு இருக்குது ஆண்டவரே, என் ஊழியத்தில் ஒரு அடைப்பு இருக்குது ஆண்டவரே, ஒரு இம்மி மேலே வரலாம் அப்படின்னு நினச்சா கூட அநேக தடைக்கற்கள் வந்து என்னுடைய ஊழியத்தை ஸ்பாயில் பண்ணுது ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. அடைக்கப்படுது அப்படின்னாலே தேவன் உங்களை உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வரப்போகிறார் அப்படின்னு என்று அர்த்தம். அடைக்கப்பட்ட ஸ்தலத்திலிருந்து தான் அவர்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அக்கினி ஸ்தம்பம் மேகஸ்தம்பம் கொடுக்கப்பட்டது. அடைக்கப்பட்ட எரிகோ தான் அவர்கள் அது எரிகோ மதில்கள் விழுந்து விழுந்து போகும்படியாய் தேவன் விழுந்து போக பண்ணி அதன் மேலே ஏறி போகக்கூடிய தன்மையை தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். அடைக்கப்பட்ட கற்பத்தில் இருந்து தான் சாமுவேல் தீர்க்கதரிசி வந்தார். அவர் பிரசித்தி பெற்றவராய் இருந்தார். அடைக்கப்பட்ட கற்பத்தில் இருந்து தான் யோவான் வந்தார். அவர் எரிந்து பிரகாசிக்கிறவராய் காணப்பட்டார். அதனால ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே ஆண்டவரே என்று நீங்கள் ஒரு நாளும் ஒரு நாளும் கர்த்தரை குறித்து நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். ஏன்னா அடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாபெரும் விசாலத்தை தேவன் உண்டு பண்ண போகிறார் என்று அர்த்தம். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மனமகிழ்ச்சியான நேரத்தில் ஆண்டவரே பிள்ளைகள் அப்பா அந்த நேரலையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா ஸ்தோத்திரம். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அடைப்பு இருந்துச்சுன்னா, தொழிலோ ஊழியமோ கற்பமோ ஆண்டவரே சொந்த பந்தங்களுடைய அப்பா செய்கிறேன் என்று சொல்லி அப்பா சில நேரங்களில் செய்யாமல் போயிருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அடைப்பாக இருந்தால் கூட பிள்ளைகளுக்கு அப்பா அந்த அடைப்பையெல்லாம் எடுத்து போடுங்க. அடைக்கப்பட்ட ஸ்தலத்துல இருந்து தான் ஒரு பெரிய மாபெரும் விசாலம் உண்டாயிற்று என்று வேதத்தில் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஏத்தாம் அடைபட்ட ஸ்தலம், அங்கே தான் இஸ்ரவேலர்களுக்கு ஆண்டவரே அப்பா அக்னி ஸ்தம்பம் மேகஸ்தம்பம் கொடுக்கப்பட்டது. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எரிகோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் உள்ளே போக முடியல, ஒருவரும் வெளியே வர முடியல. ஆனால் அந்த எரிகோ கோட்டையை தேவன் தகர்த்தார். சாமுவேல் தீர்க்கதரிசியினுடைய தாயாகிய அப்பா சுதந்திரதாபன் அன்னாளுடைய வா கற்பத்தில் ஒரு அடைப்பு, அந்த அடைக்கப்பட்ட கற்பத்திலிருந்து வந்த அப்பா சாமுவேல் தீர்க்கதரிசி பிரசித்தி பெற்றவராய் காணப்பட்டார். யோவான் ஸ்நானகன் அப்பா அடைக்கப்பட்ட கற்பத்திலிருந்து வந்த ஒரு பிள்ளை அப்பா ஸ்தோத்திரம் எரிந்து பிரகாசிக்கிறவனாய் காணப்பட்டான். அதுபோல ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அடைக்கப்பட்ட ஸ்தலங்கள்ல இருந்து பிள்ளைகள் மாபெரும் விசாலத்தை கண்டுகொள்ளணும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஏதோ ஒரு சூழலில் நான் அடைக்கப்பட்டு இருந்தேன், என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய அடைப்பு இருந்துச்சு. இந்த செய்தியை கேட்ட பின்பு என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அடைப்புகளையெல்லாம் நான் பெருசாகவே நினைக்கலை.
சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு செய்த அற்புதம், அன்னாளுக்கு செய்த அற்புதம், அப்பா ஸ்தோத்திரம், எனக்கும் செய்ய முடியும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த அற்புதத்தை தேவன் எனக்கும் செய்ய முடியும் என்கின்ற அப்பா ஸ்தோத்திரம் ஒரு பெரிய உணர்வை அப்பா இந்த இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் கொடுத்து பிள்ளைகளை உயர்த்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் இனிதான நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.